கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை தியானத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் தியான பகுதி எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அநேக நேரத்தில் நாம் சொல்லுகிற ஒரு காரியம் உண்டு. என்ன அப்படின்னா, என்ன மாதிரி பிரச்சனை யாருக்குமே கிடையாது, என் கஷ்டம் உங்களுக்கு எப்படி தெரியும், என்னுடைய சூழ்நிலை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. அஃப்கோர்ஸ் அது உண்மைதான். ஒருவேளை நம்முடைய சூழ்நிலையை, நம்முடைய பிரச்சனையை, நம்ம போகிற அந்த பாதையை, அந்த கடினமான பாதையை மனிதர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாடுபட்டாராம். அவருக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், பலவீனம்னா என்னன்னு தெரியும், பாடுகள்னா என்னன்னு தெரியும். ஏன் அப்படின்னா, தேவனாக இருந்தவர் மனிதர்கள் ஒருவராய் தாழ்மையின் ரூபம் எடுத்து நம்மை போலவே வாழ்ந்து. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்தில் ரொம்ப எளிதாக சொல்லிடலாம் இல்லையா? ஒரு அந்த நாட்களில் ஒரு கவிதை கேட்டிருக்கேன், கடவுள் மனிதனாக பிறந்தா தான் அவர் அவருக்கு மனிதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். இந்த பூமியில் எந்த கடவுளும் மனிதனாக பிறக்கலை, இயேசுவை தவிர. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மனிதனாய் பிறந்து மனிதனைப் போலவே வாழ்ந்து மனிதன் கடந்து போன எல்லா பாதைகளையும் எல்லா சோதனைகளையும் எல்லா டெம்டேஷனையும் கடந்து போய் அது எல்லாவற்றையும் ஜெயித்து, அது மாத்திரம் இல்லை, ஜெயித்த அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எபிரேயர் நாலில் நம்ம வாசிக்கும்பொழுது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதிருக்கிறவர். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் நம்ம யோசிக்கலாம், ஆண்டவரே இந்த பாதை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை புரிஞ்சுக்கொள்ள யாரும் இல்லை என்று சொல்லி, நான் போகிற பாதை மனிதர்களுக்கு புரியவில்லை என்று சொல்லி, அவங்களால அதை அறிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி, அநேகர் தாவீதுடைய வாழ்க்கையில் அவன் அந்த பிரச்சனைக்குள்ளே போகும்பொழுது கேட்குறாங்க, உன் தேவன் எங்கே என்று அவனை பார்த்து ஏளனமாய் நகைக்கிறாங்க. ஏன்னா அவன் போகிற பாதை அப்படி இருக்குது, கடவுள் இல்லாதது போல சூழ்நிலை, ஏளனமாக நகைக்கிறாங்க. ஆனால் பிரியமானவர்களே, ஒன்றை மறந்துடாதீங்க, நீங்கள் போகிற பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறார், சூழ்நிலையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் சொல்கிறாரு, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. யோசேப்பு எகிப்தில் அந்த அடிமைத்தனத்தின் வழியாக போய் கொண்டிருந்தான். எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தான். நான் எந்த சூழ்நிலையும் தேவன் அவனை கைவிடவே இல்லை. கர்த்தர் அவனோடு கூடவே இருந்து ஏற்ற நேரம் வரும்பொழுது அவனை சிங்காசனத்தில் உயர்த்தி அமர பண்ணினார். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த சோதனைகள் யாவும் நம்மை சிங்காசனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஹல்லேலூயா. ஆகையினால சோர்ந்து போகாதீங்க. தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை இந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.